ஓம் ஸ்ரீ ஆதிசிவனே போற்றி போற்றி. அன்பினில் திளைக்கின்ற ஆன்மாக்களுக்கு ஆதிசிவனாய் மலர்ந்து விரியும் சிவ ஆற்றல்களின் ஆசிகள். சிவனாரே என்றே எமை பூஜிக்கும் ஆன்மாக்கள் அனைத்தும் சுயம் உணரும். உங்களுடைய ஆன்மாவின் ஒளியாய் யாம் வீற்றுள்ளதனை உணர வேண்டும். அருள் என்பது ஆன்மாவின் ஒளி ஆற்றல்களே. மனிதர்கள் என்று தங்களுடைய உள் ஒளியினை தரிசிக்கின்றனரோ அன்றே ஆன்ம லயத்தினில் பூத்திருப்பர். காலபைரவரின் வீரியமான இயக்கத்தின் உதவியுடன் ஒடுங்கிய ஆதிசக்தியின் ஆற்றல்களின் மூலம் யாம் பூரண விரிவு கொண்டிட முனைகின்றோம். எமது கரங்களில் அடங்கி நின்ற எண்ணற்ற சக்திகள் யாவும் விரிந்து வெளியேறி இயங்கத் துவங்கியுள்ளது. எண்ணற்ற சிவ ஆற்றல்களை கொண்டுள்ள யாம் நாற்பத்தெட்டு சிவ துளிகளான பாதரச துகள்களையே இத்தருணத்தில் இயக்கத்திற்கு ஆட்படுத்திடுவோம். நான்கு பிரிவுகளாக யாம் பனிரெண்டு ஆற்றல்களை வெளிக்கொணர்ந்து விரிவாய் மலர்ந்து இயங்கிடுவோம். எமது நான்கு கரங்களிலும் எண்ணற்ற சிவத்துளிகள் அடங்கியுள்ளன. அவற்றை தனித்து இயங்கிட அனுமதிப்பதே கால பைரவரின் கோரிக்கையாகும். அகத்தீஸ்வ அகத்தீஸ்வரராய் விளங்கும் அகத்திய மகரிஷிகளை உணர்ந்து ஏற்போர் யாவரும் எமது கரங்களில் தஞ்சமடைவர். நாற்பத்தெட்டு சிவதுளிகளால் காக்கப்படுவர். யாம் உரைத்த வண்ணம் ஒவ்வொரு முழு நிலவிலும் பனிரெண்டு உயர் தெய்வங்கள் வீரியமாய் மலர்ந்திடுவர். முதன்மையாய் யாமே மலரத் துவங்கி உள்ளோம். ஆதிசக்தியின் ஒடுக்கம் முழுமையடைந்த நிலையில் யாம் நிறுவிடும் சக்தி மண்டலம் என்பது அகஸ்திய தபோவனத்தின் மூல மையத்தில் அமைந்திருக்கும். நாற்பத்தெட்டு கரங்களாய் யாம் வளர்ந்திடும் சிவத்துளிகள் சிவத்துளிகளின் ஆன சிவாம்சம் பொருந்திய சக்தி நிலைகள் அகத்திய தபோவனத்தின் மூல சக்தியாய் மலர்ந்து மண்டல கோபுரமாய் உயரும். இன்றைய முழு நிலவில் விரிந்து மலர்ந்து ஆற்றல்களை பொழியத் துவங்கியுள்ள யாம் ஆதி சிவனாய் என்றென்றும் வீற்றிருந்து ஆன்மாக்களை ஈர்த்து எம் வசம் இணைத்திடுவோம்.
அன்புள்ள ஆன்மாக்களே, அகத்திய ரிஷிகளின் வாக்குகளை சிரமேற்று அன்புடன் செயலாற்றுங்கள். கால பைரவரின் இயக்கத்தை உணர்ந்து ஏற்றிட மானுட ஆன்மாக்களும் காலம் கடந்து பூத்திடும். எமது மலர்ச்சி உங்களது ஆன்மாவின் மலர்ச்சியாகவே உருமாற வேண்டுமெனில் யுகமாற்றப் பணிகளை ஏற்றுள்ள அகத்தியரின் அன்பு சீடர்களாகவும் கால பைரவரின் செயல் வீரர்களாகவும் மலர வேண்டும். எண்ணங்களை குவித்து மையம் நோக்கி செலுத்துங்கள். கோபுரமாய் உயர்ந்தோங்கும் உங்களது ஆன்மாவின் ஆற்றல்களை யாம் உணர்த்திடுவோம். அன்பு, பண்பு, பணிவு, சரணாகதம், நிர்மலத்தன்மை ஆகிய ஐந்து படிநிலைகளை கடந்தால் மாத்திரமே இறைவனின் அன்பும் அருளும் கிட்டும். இறைவனிடம் அன்பு செலுத்துவது என்பது அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்துவதற்கு ஒப்பான செயலாகும். அவ்விதமே அனைத்து உயிர்களையும் நேசிப்பது ஒன்றே இறைவனை அடையும் மார்க்கமுமாகும். அனுதினமும் சிவலிங்க வழிபாடு புரிபவர்கள் யாவரும் எண்ணத்தினாலும் சொல் செயலினாலும் அன்பினை மலராய் விரித்திடுங்கள். அகம் ஆகமம் உரைப்பதும் அன்பே, ஆதி சிவனும் அன்பே, அனைத்துலக இயக்கங்களின் மூல ஆற்றலும் அன்பே. அன்பே சிவமாய் மலர்ந்திட, ஆன்மாவே ஒளியாய் பூத்திட பூரண நல்லாசிகள். இந்த செய்தியில சிவன் என்று சொல்லக்கூடிய ஆதி சிவனார் இந்த அருளுரையை தைப்பூசம் முழு நிலவு அன்று நமக்கு வழங்கியுள்ளார். இதில் வந்து பனிரெண்டு ஆற்றல்கள் நாற்பத்தெட்டு சிவத்துளிகளாக, மேலும் பனிரெண்டு உயர் தெய்வங்கள் வீரியமாக மலர்ந்திடுவார் அப்படின்னு சொல்கிறாரு. யார் இந்த பனிரெண்டு தெய்வங்கள்? அகஸ்திய மகரிஷி, ஆதி சிவனார், ஆதி சக்தி, மேலும் அன்னை சரஸ்வதி தேவி, ஹயகிரியவர், திரு அண்ணாமலையார், ஏழுமலையான், ஸ்ரீ கிருஷ்ண பகவான், ஆஞ்சநேயர், கால பைரவர், ஐயப்ப சுவாமிகள், இப்படியாக தெய்வங்கள் இந்த அன்பாலயத்தை வழிநடத்துகின்றார்கள். அவர்களுக்கு நாம் அதனால தான் இப்பொழுது பல்வேறு மாற்றங்கள் நிகழ துவங்கி உள்ளது. அதில் உணர்ந்து அன்பாலயம் டாட் காம் என்ற இணையதளத்தில் சென்று அங்கே என்ன மாதிரியான நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டுள்ளது என்பதை அவர்கள் விரிவாக எடுத்து சொல்லுகின்றார்கள். தற்பொழுது நாற்பத்தெட்டு தின சிவலிங்க பூஜையும் நடைபெறுகின்றது. விழிப்படைய வேண்டும் என்ற ஆன்மாக்கள் நிச்சயமாக அதில் சென்று சேர்ந்து பயன்பெறுவார்கள். நன்றி.